சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஒரு நிமிடம் எனக்காக ஒதுக்கி என் வாக்கை கேட்டால் உன் வாழ்வு வீணாகி விடாது. உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறது என்பதை கூறத்தான் வந்தேன். புரியவில்லையா? நான் ஒருவனை பற்றி உன்னிடம் பேசியே தீர வேண்டும். அவனின் எண்ணத்தை உனக்கு தெரியப்படுத்த வேண்டும். உன் வாழ்க்கையை புதைக்குழியில் தள்ளி மூடிக்கொண்டிருக்கும் இவனை பற்றி தெரிந்து நீ கொள்ள வேண்டும். பொறுமையாக கேட்டு தெரிந்து கொள்வாயா? நீ இப்போது நம்பிக்கொண்டிருக்கும் ஒரு உறவுக்கு சொந்தமானவனை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். எவன் ஒருவன் நல்லவன் என்று நீ நம்பிக்கையோடு அவன் கரங்களை பிடித்து கொண்டிருக்கின்றாயோ அவனுக்குள் இன்னொருவன் இருக்கிறார் என்பதை உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். நேருக்கு நேர் உன்னிடத்தில் பேசும்போது ஏதும் அறியாத சிறுவனைப் போல இருந்து விளையாட்டாக உன்னிடம் பேசி உன்னை சிரிக்க வைத்திருக்கும் அவன் உன்னை காலம் முழுவதும் அழ வைப்பதற்காக காத்திருக்கிறான். தப்பித்தவரையும் அவன் பிடியில் நீ சிக்கிவிடாதே. உன் வாழ்க்கை சீரடைந்துவிடும். என் அன்பு குழந்தையே, அவனை பற்றி முழுமையாக நான் சொல்கிறேன் கேள். அவனுடைய எண்ணத்தில் சுத்தம் இல்லை. அவனுடைய எண்ணம் முழுக்க இப்படிப்பட்ட எண்ணத்தை வைத்திருக்கிறான் தெரியுமா? முற்றிலும் ஆகாத எண்ணம். யார் ஒருவருக்கு என்ன நடக்கக்கூடாது என்று நினைக்க கூடாதோ அது நடக்க அவன் ஆசைப்படுகிறான். அன்பு குழந்தையே, வாழ்க்கை உன் கரங்களில் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை இன்னொருவன் கரங்களில் கொடுத்து விட்டால் அவன் வடிப்பது போல் ஆகிவிடும். அவன் நினைப்பதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். அப்போது இது உன் வாழ்க்கையாக இருக்காது. அவன் நினைத்தது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? வேண்டாம். முழுமையாக அவனை பற்றி தெரிந்துவிட்டால் இப்போதே நீ விலகி நிற்பாய். ஆனால் முழுமையாக சொல்லி அவனிடமிருந்து உன்னை முழுமையாக விலகிவிட நான் தயாராக இல்லை. யார் கெட்டவர்கள் என்று தெரிந்தாலும் உடனடி உடனடியாக அவர்களை விட்டு வெறுப்போடு ஒதுங்குவதை விட புத்திசாலித்தனம் புத்திசாலித்தனமாக பொறுமையாக விலகுவதுதான் நல்லது. ஏன் என் குழந்தையே, உன் வாழ்க்கைக்கு உகந்தவனாக இருந்தால் உன் சாயப்பா இந்த நேரத்தில் உன்னோடு சேர்த்து வைத்திருப்பேன். ஏனென்றால் அவன் நல்லவன் அல்ல என்ற காரணத்திற்காகத்தான் நான் இப்போதும் பொறுமையாக இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். அப்போது முதலிலேயே சரி செய்திருக்கலாமே சாயப்பா, எதற்காக என் கண்களில் காட்டினீர்கள் என்று கேட்கின்றாயா?
எல்லாம் காலம் செய்த கோலம் என்பதுதான் என்னுடைய வார்த்தை. நடந்தது நடந்துவிட்டது. இனியாவது புத்திசாலிதான் புத்திசாலித்தனமாக இருந்து பொறுமையாக அவனை விட்டு விலகி இருக்க வேண்டும். உனக்காக ஒரு நல் உறவை கண்களில் காட்டுகிறேன். உன்னை உண்மையாக விரும்பும் உறவை உனக்கு அடையாளம் காட்டுகிறேன். உன் வாழ்க்கை சீரழியாமல் நல்ல பாதையில் அழைத்துச் செல்ல தயாராக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.